ஹலோ ஆல், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. பொதுவாகவே பெண்கள் எல்லாருக்குமே முடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குங்க. அப்படி யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் பேக்கோட தாங்க வந்திருக்கேன். உங்களுக்கு முடி கொத்து கொத்தாக கொட்டுதா, அப்படியே முடியை அப்படி இழுத்தா கையோட அப்படியே கொத்து கொத்தாக கையில் வருதா, அது எல்லாத்தையுமே சரி பண்ணுறக்காகத்தாங்க இந்த ஹேர் பேக். ஒரு சிலரோட முடியை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி நார் மாதிரி ரொம்ப ரஃப்பாக அந்த மாதிரி இருக்குங்க. இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட முடி பயங்கர ஷைனிங்காக இருக்குங்க. அப்படி ஒரு சூப்பரான ஹேர் பேக்கோட தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வெறும் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் இன்றைக்கி இந்த ஹேர் பேக்கை நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட் பாசி பயறு தாங்க. ரெண்டாவதாக நான் எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட் வெந்தயம் தாங்க. இந்த ரெண்டு பொருளுமே முடிக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்தாக இருக்குங்க. இந்த ஒரு ஹேர் பேக் நீங்கள் யூஸ் பண்ண மொதல் நாளே உங்களோட முடி வந்து ரெண்டு மடங்கு அடர்த்தியாக இருக்க மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனல் ஃபேவரட் ஹேர் பேக்குங்க. ஃபஸ்ட்டு ஹேர் வாஷ்லேயே உங்களோட முடி கொட்டுறதை அப்படியே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுன்னே சொல்லுவேங்க. பாசி பயறு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக முடியை வேர்லேருந்தே நம்மளோட முடியை வந்து ஸ்ட்ராங் ஆக்குங்க இந்த பாசி பயறு. வெந்தயம் நம்மளோட முடிக்கு சூப்பரான ஷைனிங் கொடுக்குங்க. முடி வளர்ச்சிக்கு வெந்தயங்கிறது ரொம்ப ரொம்ப உதவி செய்யுங்க. ரெண்டு கைப்பிடி அளவு பாசிப்பயிறு, ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம், இது ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கிற போகிறோங்க. தூசிகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுக்கிறலாங்க. இதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுக்கிறேங்க. நைட்டு ஃபுல்லாக ஊறுச்சு அப்படின்னா மிக்சியில் அரைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதனால தான் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கிற சொல்கிறேங்க. இப்போ நல்லாவே ஊறி வந்துருச்சுங்க பாசிப்பயிரும் வெந்தயமும். பாசிப்பயிரும் வெந்தயமும் முடி நார் மாதிரி இருக்கவங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரே வாஷில் உங்களோட முடி பயங்கர சில்கியாக மாறிடுங்க. அதுபோல் ஹேர் ஃபாலும் சுத்தமாக கம்மியாயிருங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ ஊற வச்சுருக்க இந்த பாசி பயிரையும் வெந்தயத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி மூணாவதாக ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கிறேங்க. செம்பருத்தி தாங்க. செம்பருத்தி நம்மளோட முடியை பயங்கர சில்கியாக மாறிடுங்க. நீங்கள் பார்லர் போக தேவையில்ல, கண்டிஷ்னர் போட தேவையில்ல.
நேச்சுரல் கண்டிஷ்னர் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது செம்பருத்தி தாங்க. செம்பருத்தியில் இருக்க வளவளப்பு தன்மை நம்மளோட முடியை பயங்கரமான சில்கியாக மாற்றிருங்க. நம்ம ஹேர் பேண்ட் போட்டாலே நிற்காத அளவுக்கு நம்மளோட முடி வந்து சில்கியாக மாறிடும். உங்களுக்கு முடி எவ்வளவு ஃப்ரிஸியாக இருந்தாலும், அதாவது நார் மாதிரி இருந்தால் கூட உங்களோட முடியை பயங்கர சில்கியாக மாற்றிருங்க. இப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேங்க. ஊற வச்சுருக்க தண்ணியை கீழே ஊற்றாமல் அதையும் இது கூட சேர்த்தே ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து ஹேர் பேக்கை உங்கள் தலையில் அப்ளை பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் அப்ளை பண்ணி எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குற ஹேர் பேக் மட்டும்தாங்க உங்களுக்கு கொடுப்பேன். என்னோட முடி வந்து எனக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு முக்கியந்தாங்க உங்களோட முடியும். அதனால தான் எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குற ஹேர் பேக் மட்டும்தான் நம்ம சேனலில் நான் போட்டு போடுவேங்க. என்னால் தினமுமே ஒரு ஹேர் பேக் போட முடியுங்க. ஆனால் எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குற ஹேர் பேக் மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வீக்லி ரெண்டே ரெண்டு ஹேர் பேக் மட்டும்தாங்க உங்களுக்கு கொடுத்துட்டு வர்றேன். இப்போ நம்மளோட ஹேர் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே இது ஹேரில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அப்படியே வழுக்கிக்கிட்டு, ஹேரில் அப்ளை பண்ணுறப்பே வழுக்கிட்டு போயிருங்க. அப்போ நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ நீங்கள் இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் நல்லா எண்ணெய் வச்சு சிக்கு எடுத்துக்கோங்க. சிக்கோட நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா முடி கொட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நம்மளோட ஹேர் ஆயிலில் ஒரு பத்து சொட்டு எண்ணெய் எடுத்துக்கிட்டு நல்லா கையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு, நல்லா சூடு பறக்கிற அளவுக்கு அப்ளை பண்ணிவிட்டு நம்மளோட முடியோட வேர்லேருந்து நுனி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிக்கெடுத்து அதுக்கப்புறம் தாங்க ஹேர் பேக் யூஸ் பண்ணுவேன். நம்மளோட ஹேர் ஆயிலை நல்லா தலை ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஜென்டிலாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கிறணுங்க. நம்ம மசாஜ் கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட ஸ்கேல்பில் இருக்க ரத்த ஓட்டங்கள் எல்லாமே சீராக இருக்குங்க. நல்லா அப்ளை பண்ணி சிக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாங்க ஹேர் பேக் அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ இந்த ஹேர் பேக்கை முடியோட வேர் பகுதிகளிலிருந்து நுனி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கிறோங்க. எல்லா பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக பிரித்து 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 நல்லா எல்லா பக்கமுமே படுற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக் உங்களோட ஹேர் ஃபாலை மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு முடியை ரெண்டு மடங்கு அடர்த்தியாக வளர அளவுக்கும் உங்களுக்கு உதவி செய்யுதுங்க. நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடி வந்து நல்லாவே உங்களுக்கு ஈரப்பதமாக இருக்க மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஹேர் பேக் அப்ளை பண்ணி ஒரு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு சீயக்காய் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கிறலாங்க. நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ், அதாவது நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயில், முடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக இருக்குங்க. உங்களுக்கு பால்னஸ் பிரச்சனை இருக்கா, முன்தலை வழுக்க இருக்கா, இல்லை முடி ரொம்ப கொட்டுதா, டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்கா, இல்லை புழுவெட்டு பிரச்சனை இருக்கா, முடி அடர்த்தியாகவே இல்லையா, இது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வு. இளநரை பிரச்சனை இருக்கா, இது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வு நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயிலுங்க. முப்பத்தி ரெண்டு நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்மளோட ஹேர் ஆயில் ரெடி ரெடியாகி வர்றதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகுங்க. நிறைய பேர் தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து ஆடி ஆஃபராக நம்மக்கிட்ட ரெண்டு டூ ஃபிஃப்டி எம்எல் வாங்கினீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் தொடர்ந்து இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் நமக்கு ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. நம்மளோட மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயில் தாங்க நம்மளோட ஹேர் ஆயில் ரெடி ஆகி வருது. நம்ம ஹேர் ஆயில் மட்டும் ரெடி பண்ணி கொடுக்கறது இல்லைங்க, கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ஒரு நல்ல தரமான பொருள் வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் தாங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட எண்ணெய் வந்து ஸ்டாக் வைக்கிறது இல்லைங்க. இன்றைக்கி ஆட்டுறோம் அப்படின்னா அது வந்து இன்றைக்கே சேல்ஸ் ஆயிருங்க. நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக தாங்க ஆட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் தொடர்ந்து சப்போர்ட் கொடுக்குறீங்க. ஒரு பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணவங்க இப்போ பல்காகவும் ஆர்டர் கொடுக்குறீங்க. ஹேர் ஆயிலும் அப்படித்தான். ஒரு பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணோம், நம்பிக்கை இல்லாமல் தான் யூஸ் பண்ணோம், ஆனால் சூப்பரான ரிசல்ட் கொடுக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நமக்கு ரிவ்யூ கொடுக்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. என்னோடய முடியில இருக்க இந்த பிரச்சனைலாம் சரியாகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி கூட நமக்கு ரிவ்யூ கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் கேட்குறப்ப. உங்களுக்கும் நம்மக்கிட்ட இருக்க குக்கிங் ஆயிலும் ஹேர் ஆயிலும் எது வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுறேங்க. நீங்கள் ஆர்டர் போட்ட ஒன் ஆர் டூ டேஸில் வந்து உங்களுக்கு ஆயில் வந்து ரிசீவ் ஆயிருங்க. நம்மளோட சேனலும் சரி நம்மளோட ப்ராடக்ட்டும் சரி அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வச்சுருக்கு அப்படின்னா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸான நீங்களும் என்னோட கஸ்டமர்ஸான நீங்களும் தாங்க இதுக்கு காரணம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் என்னோடய முடி பயங்கர ஷைனிங்காக இருந்துச்சுங்க. ரப்பர் பேண்டே போட முடியல, அந்த அளவுக்கு ஷைனிங்காக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது போல் நிறைய ஹேர் பேக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you all.